ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து 12 மணி ஆயிடுச்சு. சரி, ரொம்ப நாளாக வந்து ஆசை, நைட்டு வந்து எங்கேயாவது வந்து எல்லாருமே ட்ரை பண்ணுறாங்களே, ஸோ நம்மளும் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது, சரி ஓகே, கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்டுக்கு இது வரைக்கும் நாங்கள் போனதில்லை. நிறைய யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். சரி வாங்க, இப்போ வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு என்னென்ன நாங்கள் ட்ரை பண்ணோம், பட் வந்து அங்கெல்லாம் எல்லாமே வந்து காஸ்ட்லினாங்க. சரி ஓகே, நம்ம பட்ஜெட்டுக்கு எது வந்து அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன ட்ரை பண்ணிட்டு சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இன்னொரு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தனியாக இது வரைக்கும் நைட்டில் இந்த மாதிரிலாம் ட்ராவல் பண்ணதே இல்லை. ஸோ ஃபேமிலி கூட ஃபுல்லாக போயிருக்கோம். பட் இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து சரி தனியாக போகலான்னு சொல்லிட்டு, பட் இருந்தாலும் வந்து பயமாக இருந்தனால கூட வந்து பாடி கார்டுக்கு வந்து என் பிரதரையும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெண்டு சிஸ்டர், ரெண்டு.
கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்க்கு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், chicken kebab, pizza, burger, ice cream நிறைய ஷாப்ஸ் இருந்துச்சு. சரி எங்கே ட்ரை பண்ணலான்னு சொல்லி சுற்றி சுற்றி வந்திருந்தோம். லாஸ்ட்டாக ஃபைனலாக சரி இன்ஃப்யூஸ்டு சிக்கன் வந்து ரொம்ப நாளாக ட்ரை பண்ணோன்னு இருந்தோம். சரி அதே ஆர்டர் பண்ணலான்னு சொல்லி இன்ஃப்யூஸ்டு சிக்கன் ஆர்டர் பண்ணியாச்சு. ஆர்டர் பண்ணிவிட்டு சரி நெக்ஸ்ட்டு என்ன ஐட்டம் சாப்பிட்லான்னு சொல்லி டிஸ்கஷன் தான் போயிட்டுருக்கு அங்கே. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய பர்த்டே. ஸோ பிரதரும் சிஸ்டரும் கேக் கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்த்தா கேக்கு கிடைக்கல. ஸோ அதனால் பன்னு வாங்கிட்டு வந்து கேக் கட்டிங் தான் இப்போது நடக்க போகுது, பாருங்கள்.
Happy birthday, dear sister. Happy birthday to you.
மஞ்சள்.
சுட சுட கேக்கு.
சூப்பராக கேக் கட்டிங் பண்ணியாச்சு. கேக்கோ பண்ணாங்க. நமக்காக இதெல்லாம் செய்யும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு Birthday celebration நான் பண்ணதே கிடையாதுங்க. வீட்டில் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். வீட்டில் கேக் கட் பண்ணுறது, ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அம்மா, சிஸ்டர், தம்பி எல்லாம் வர்றது வீட்டுக்கு, அந்த மாதிரி தான் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வெளியில் போயிட்டு நாங்கள் தனியாக இந்த மாதிரி வெளியில் போயிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணது கிடையாது. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. அன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம் எல்லாருமே அன்றைக்கி. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் இன்ஃப்யூஸ்டு சிக்கன் வந்துருச்சு, நாங்கள் ஆர்டர் பண்ணது. அதை தான் சிஸ்டர் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. பின்னாடிலேருந்து என் பிரதர் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான், வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ட்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக தள்ளி விடுறீங்க என்கிட்ட அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தான். சரி, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆர்டர் பண்ண சிக்கன் நூடுல்ஸு, பிரியாணி, கிழி பரோட்டா எல்லாமே வந்துருச்சு. என் தம்பி எங்கே போனாலுமே பிரியாணி தாங்க ஆர்டர் பண்ணுவான், வேறு எதையும் ஆர்டர் பண்ண மாட்டான். அவனுக்கு பிரியாணி தான் ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. என் சிஸ்டர் வந்து யூஎஸ் கிளம்புறதுக்கு ஒரு 4 நாளுக்கு முன்னாடி தான் நாங்கள் கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்க்கு போயிருந்தோம். சரி, அவளும் ஊருக்கு கிளம்புறா, நம்மளும் சரி சேர்ந்து எங்கேயாவது வெளியில் போகலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணி போனது கோரா ஃபுட் ஸ்ட்ரீட்டு. சரி, இதுவும் ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் லைஃப் டைமில் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணலான்னு சொல்லி இந்த மாதிரி போனது நாங்கள். அவளும் யூஎஸ்க்கு கிளம்பியாச்சு. அங்கேருந்தே நீங்கள் பார்த்துருப்பீங்க 4 வீடியோ அவளும் யூஎஸ்லேருந்தே போட்டுட்டா. ஆனால் இந்த வீடியோ தான் ரொம்ப டிலே ஆயிடுச்சு எங்களுக்கு போடுறதுக்கு. ஏன் இந்த வீடியோவை அவள் யூஎஸ்லேருந்து தான் பார்ப்பா அவளே, என் சிஸ்டரு. ஸோ செம்ம என்ஜாய்மெண்ட்டாக போச்சு அன்றைக்கி. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சரி, லாஸ்ட்டாக ஃபினிஷிங்க்கு டெசர்ட்டோடு முடிக்கலான்னு சொல்லி என்ன சாப்பிட்லான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தோம். லாஸ்ட்டு ஃபைனலாக என்ன சாப்பிட்லான்னு சரி ஜூஸ் குடிக்கலாமான்னு சொல்லி அங்கேயும் போய் பார்த்துக்கிட்டு இருந்தோம். செட் ஆகலை. சரி வேண்டாம், நம்ம வேஃபல் டெசர்ட்டு போட்டோம், வேஃபல் வித் ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு சொல்லி அதை ஆர்ட்ரு பண்ணிட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா அந்த டர்க்கிஷ் ஐஸ்கிரீம் வச்சு இது பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ண வேஃபல் டெசர்ட்டும் வந்துருச்சு. டேஸ்ட் வைஸ் நல்லாவே இருந்துச்சுங்க. எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு செம்ம சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ அன்றைக்கி டேவே செம்ம சூப்பராக போச்சு எங்களுக்கு. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு experience பண்ணதே கிடையாது. செம்ம ஜாலியாக இருந்தோம். Okay, bye.